ஓம் நம சிவாய. ஜோதிலிங்கம் தோன்றிய கதை. முனிவர்களில் சிறந்தவர்களே, நீங்கள் இப்பொழுது என்னிடம் கேட்ட விஷயங்களைப் போலவே முன்பொரு சமயம் நாரத முனிவர் பிரம்ம ஞானத்தை அறிவதற்காக அவரது பிதாவான நான்முக பிரம்மாவை கேட்டார். அதன் விவரத்தை சொல்லுகிறேன், கேளுங்கள். அந்தனோத்தமர்களே, திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர் எல்லா உலகங்களிலும் சஞ்சரித்து வரும்போது பரமாத்மாவான சிவபெருமானின் தத்துவத்தை அறிவதற்காக அவரது திருப்பெயரை சிந்தித்துக் கொண்டே தம் தந்தையான பிரம்மதேவரிடம் சென்றார். பிரம்மாவை அவர் வணங்கிவிட்டு பின்வருமாறு கேட்டார். பிதாவே, பிரம்ம ஞானிகளில் சிறந்தவரே, இவ்வுலகங்களையும் உயிரினங்களையும் படைத்து பிதாமகனாக விளங்கும் சிருஷ்டிகர்த்தாவே, தங்கள் தயவினால் உத்தமமான விஷ்ணுவின் மகத்துவம் முழுவதையும் பக்தி மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் செயற்கரிய தவ மார்க்கத்தையும் தான மார்க்கத்தையும் அறிந்தேன். ஆனால் சிவபெருமானது தத்துவத்தையும் விதிப்படி கிரமமாகச் செய்ய வேண்டிய அவருடைய பூஜையையும் அவரது சரிதங்களையும் நான் அறிந்து கொள்ளவில்லை. நிர்குணமான சிவ தத்துவத்தை பற்றி சர்வ ஞானியான தங்களைத் தவிர வேறு யாரை நான் கேட்கப் போகிறேன்? ஆகையால் சிவபெருமானது மகிமையையும் உலகுய்ய அவரால் அருளப்பட்ட விரதங்களையும் அவற்றால் அவர் மகிழ்ந்து உலகங்களுக்கு எந்தெந்த பயன்களை கொடுக்கிறாரோ அவற்றையும் சிவலிங்க உற்பத்தியையும் அவர் பார்வதியை மணந்த திருக்கல்யாண மகோத்சவத்தையும் நான் கேட்காத பிறவற்றையும் சொல்ல வேண்டும். இந்த விஷயங்களை பற்றி முன்பு நான் பலரிடம் பலவிதமாக கேட்டிருந்தும் கூட எனக்கு திருப்தி ஏற்படவில்லை என்றார் நாரதர். தம் தேக சம்பூதரான நாரதர் அவ்வாறு கேட்டதும் பிதாமகனான நான்முக பிரம்மதேவர் சொல்லத் தொடங்கினார். நாரதா, எதை கேட்பதனால் எல்லா உலகங்கட்கும் எல்லாவித பாவங்களும் ஒழிந்து போகுமோ அத்தகைய சிவபெருமானது மிக சிறந்த தத்துவத்தையும் அவருடைய அற்புதமான திரு உருவத்தையும் என்னாலும் மகாவிஷ்ணுவினாலும் கூட சரியாக அறிய முடியவில்லை. ஆயினும் எனக்கு தெரிந்த வரையில் சொல்லுகிறேன், கேள் நாரதா. அசதாத்மகமாகவும் சதாத்மகமாகவும் இருக்கிற இந்த உலகம் எப்பொழுது கண்ணுக்கு புலப்படாததாக ஆகிவிடுகின்றதோ அப்பொழுது வியாப்தி ரூபமான பிரம்மாவாக ஆகிவிடுகிறது. அப்பொழுது அந்த பிரம்மம் பருமையும் அல்ல, நுண்மையும் அல்ல.
உற்பத்தியுடையதும் அல்ல, நாசம் அடைவதும் அல்ல. அது உயர்ந்த சத்தியத்தையும் மிகச்சிறந்த அறிவையும் உடையதாகிறது. அத்தகைய பிரம்மத்தை யோகியர்கள் எப்பொழுதுமே ஞானக்கண்ணால் பார்க்கிறார்கள். யாவுமாகியும் சிறந்ததாகியும் விளங்கிய அந்த பிரம்மம் ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வழங்கியது. சில காலம் கழிந்த பிறகு அந்த பிரம்மத்திற்கு இச்சை உண்டாயிற்று. அதை பிரகிருதி என்றும் மூல காரணம் என்றும் சொல்வார்கள். அந்த பிரகிருதி என்பவள் எட்டு கைகளையும் விசித்திரமான ஆடையையும் ஆயிரம் பூரண சந்திரர்களுக்கு சமமான முகத்தையும் உடையவள். அநேக விதமான ஆபரணங்களை அணிந்தவள். அனைத்திற்கும் காரணமானவள். அழகு முதலியவற்றால் அத்வீதியாகவும் புருஷ கலப்பால் சத்வீதியாயும் இருக்கிற அந்த மாயதேவியானவள் எந்த பிரம்மனிடத்தும் இருந்து எந்த காலத்தில் தோன்றினாலோ அந்த பிரம்மனிடத்திருந்தே அதே காலத்தில் புருஷனும் உண்டானான். அவ்விருவரும் ஒன்று சேர்ந்து யோசனை செய்வதில் ஆவல் கொண்டவர்களாய், நாம் இருவரும் யாது செய்ய வேண்டும் என்று ஒருவரோடு ஒருவர் யோசித்தார்கள். இவ்வாறு அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் போது மங்களகரமான ஒரு வானொலி வாக்கு, உங்களுக்கு தோன்றிய சந்தேகத்தை போக்க நீங்கள் இருவரும் தவம் செய்ய வேண்டும் என்று கூறியது. அந்த வாக்கை கேட்ட பிரகிருதி, புருஷன் ஆகிய இருவரும் மிக கடினமான தவம் புரிந்தார்கள். இன்றைய கதைக்கான பழமையான தமிழ் சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். பிரம்ம ஞானம் அப்படின்னா இறைவன் பற்றிய அறிவு, மெய் அறிவு, அதுதான் நம்ம வந்து பிரம்ம ஞானம் அப்படி சொல்றோம். திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர்னு பார்த்தோம். மூன்று லோகங்களையும் கடந்து செல்பவர். அதாவது நாரதர் வந்து பூலோகம், தேவலோகம், பாதாள லோகம், அது மூணையுமே வந்து அவர் கடந்து செல்வாராம். அப்போ அது அதனால அவர் பேரு திருலோக சஞ்சாரி அப்படி சொல்றாங்க. கிரமமாக செய்ய வேண்டிய பூஜைன்னு ஒண்ணு பார்த்தோம். அந்த கிரமமாக செய்ய வேண்டிய பூஜை அப்படின்னா முறையாக, அதாவது வரிசையாக முறையாக செய்யக்கூடிய பூஜை கிரமமாக செய்யக்கூடிய பூஜைன்னு சொல்றோம். தேக சம்பூத்தர், அதாவது நாரதரை வந்து பிரம்மதேவர் வந்து சொல்றாரு, தேக சம்பூத்தர்னு சொல்றாரு இல்லையா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா தன் தேகத்திலிருந்து தோன்றியவர், அதாவது பிரம்மனுடைய தேகத்திலிருந்து தோன்றியவர் நாரதர். அதனால அவர் தேக சம்பூத்தர். அத்விதியை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிரகிருதியை வந்து அத்விதியைன்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப அவங்க ஈடற்றவள்னு அர்த்தமாம். ஈடு இணை அற்றவள் அப்படின்னு அர்த்தமாம். ஓம் நம சிவாய.